கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடிகர் விஜயகாந்த் உடல் நலக்குறைவால் இறந்தார். அவர் இறந்தபோது அவருக்கு வந்த கூட்டத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே நிஜமாகவே ஹீரோவா வாழ்ந்திருக்கார் என்று தெரிய வருகிறது. அவருடைய சமாதி இன்று அண்ணா, கலைஞர், காமராஜர், ஜெயலலிதா சமாதி போன்று பிரபலமாக உள்ளது. இதிலிருந்து இவர் தமிழ்நாடு அரசியல் கலைத்துறையில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கி வைத்துள்ளார் என்பதை உணரலாம். இவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள், நல்ல திடமான புத்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதுவே இவர்கள் பலமும் பலவீனமும் ஆகும். பிறரின் காலை பிடித்து முன்னேறவே மாட்டார்கள். மனசாட்சிப்படி நடப்பார்கள் மற்றும் பேசுவார்கள். மறைந்த நடிகர் விஜயகாந்த் ஜாதகத்துல லக்னாதிபதி சூரியன் சிம்ம லக்னத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறார். லக்னாதிபதி வலு பெற்றால், ஆட்சி பெற்றால் யோகமான வாழ்வு உண்டாகும் என்கிறது ஜோதிட நூல். சாமர யோகம். விஜயகாந்த் ஜாதகத்துல லக்னாதிபதி சூரியன் லக்னத்தில் ஆட்சி பெற்று அதை குரு பார்ப்பதால் சாமர யோகம் என்று சொல்வார்கள். சாமரம் என்றால் விசிறி. அந்த காலத்தில் அரசர்களுக்குத்தான் சாமரம் வீசுவார்கள். அதாவது ஒரு ஜாதகர் மன்னனை போல் வாழ்வார் என்பது விதி. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் சிறந்த குலத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். வேகமாக முன்னேறுவார்கள். வாழ்க்கையில் ஆன்மீக ரீதியான வளர்ச்சிகளை அடைவார். உயர்ந்த பதவி அவரை தேடி வரும். சமூகத்தில் செல்வாக்கு பாராட்டு பெறுவார்கள். வாழ்விலே படிப்படியாக உயர்ந்து நிறைந்த புகழ் அடைவார்கள். அருட்சாமி கேந்திரமாக வலது ஆணுச்சமாக அருக்கண பொன்னை பார்க்கில் சாமர யோகம் என்பர். உருக்கானும் அழகு கீர்த்தி உயர்தனம் சாஸ்திரங்கள் உருக்கானும் அநேக மைந்தர் செல்வமுடைய என்று சொல்லுகிறது இந்த சாதக சிந்தாமணி பாடல். புணர்வு தோஷம் அல்லது விஷகன்னிகா தோஷம். நடிகர் விஜயகாந்த் ஜாதகத்தில் குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டுல சனி சந்திரன் சேர்க்கை பெற்றிருக்கிறது. இதனை புணர்வு தோஷம் அல்லது விஷகன்னிகா தோஷம் என்று கூறுவார்கள். ஒரு ஜாதகத்துல சனியும் சந்திரனும் சேர்ந்து நின்றால் புணர்வு தோஷம் என்று அழைக்கப்படுகிறது. புணர்வு தோஷம் கொண்டவர்கள் வாழ்வு பொது வாழ்விலே ஆன்மீகத்திலே அதிகமாக ஈடுபடுவதால் அவர்களுக்கு தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் சிந்திக்க நேரமில்லாமல் கடும் உழைப்பாளிகளாக இருப்பார்கள். அதுவே அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாகிறது. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் ஈடுபடுபவர்களுக்கும் சாதனையாளர்களுக்கும் ஆன்மீக தொண்டு செய்பவர்களுக்கும் பத்தில் எட்டு பேருக்கு இந்த சனி சந்திர கிரக சேர்க்கை கட்டாயமாக இருக்கும். சனி சந்திரன் சம்பந்தம் பெற்ற ஜாதகர்கள் கடின உழைப்பாளிகள், நாட்டின் உயர் பதவிகளிலே அமரக்கூடிய பாக்கியம் உடையவர்கள். இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். தலைமை பதவிகள் இவர்களை தேடி வரும். சகிப்புத்தன்மை, பெருந்தன்மை, விட்டு கொடுப்பது எல்லாம் இவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். ஆணவம் அகங்காரம் இல்லாமல் அமைதியாக எதனையுமே சாதித்து காட்டுவார்கள். இவர்கள் திருமணம் தாமதப்படுத்தும். இந்த புணர்வு தோஷம் இருந்தால் திருமணம் தாமதமாக தான் செய்து கொண்டார். ஜலதி யோகம். நான்காம் அதிபதியான செவ்வாய் இவர் ஜாதகத்துல ஆட்சி பெற்று நாலாம் இடத்துல இருக்கிறது. என்ன யோகம் இந்த ஜலதி யோகத்தால் ஏற்படும் என்றால் வாகன சுகம், அலங்கார பிரியர்கள், சௌக்கியம், தாய் நலம், சுற்றத்தார்கள் மிகுந்திருப்பார்கள். தாய் நலம் உள்ளவராகவும் அரசர்களால் மதிக்கப்படத்தக்கவராகும். ஜெயலலிதாவை இவரிடம் வந்து கொஞ்சம் ஒரு காலத்தில் கூட்டணி வைத்துக் கொண்டார். குளம், கிணறு, தர்ம சத்திரம் போன்றவற்றை ஏற்படுத்தி நல்ல பெயர்கள் அடைவார்கள். நாலாவது செவ்வாய் நாளிலே ஆட்சி காணப்படுவது ருசக யோகம். பஞ்சமகா புருஷ யோகங்களை செவ்வாய் தருவது ருசக யோகம். இந்த செவ்வாய் நாலாம் அதிபதி ஆவார். இந்த சிம்ம லக்னத்திற்கு அவர் நாளிலே ஆட்சி காணப்படுவது ருசக யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு ஜா இந்த ருசக யோகம் இருந்தால் வாழ்க்கையில எல்லா சகல யோகங்களும் உண்டாகும். இப்படி சொந்த வீடு, மனை, வாகனங்கள் ஆகியவை சேரும். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, பல ஏக்கர்கள் முந்நூறு ஏக்கர்கள் போல நிலம் இருக்கு. எல்லாத்தையுமே நல்லா சம்பாதிச்சிட்டாரு. மனத்துணிவு உண்டாகும், தன்னம்பிக்கையோடு செயலாற்ற முடியும், வெற்றிகள் குவியும், பிடிவாத குணமும் கொண்டவர்கள். இவருக்கு வந்து பிடிவாத குணம் நிறைய உண்டு, இறங்கி வரமாட்டாரு. தனவான்கள் சூரர்களாகவும் எதிரிகளை அழிப்பவர்களாகவும் இருப்பார். எதிரிகள் என்றால் இவர்களுக்கு சிம்ம சொப்பனம். யாரை பற்றியும் அஞ்சாமல் கேள்வி கேட்கும் மன தைரியம் கொண்டவர்களாக இருப்பார். சட்டசபையில பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அப்போது பெரும்பான்மையான முதலமைச்சராக இருந்தாங்க. அவங்கள பார்த்து நாக்கை துருத்தி கையை நீட்டி பேசிய ஒரே தலைவர் விஜயகாந்த் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அரசியலில் இவர்களை பெரிய பதவிகள் இவரை தேடி வந்தது. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு. இந்த குரு பகவான் இவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்துல மேஷத்துல இருக்காருங்க. ஒன்பதாம் இடங்கிறது பித்ருஸ்தானம். இங்கு குரு இருந்தால் தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது. இளம் வயதில் வீட்டை விட்டு ஓடி போவார்கள். ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்தால் அவன் சுகவாசியாக இருப்பான். கஷ்டங்கள் வந்தால் தாங்கிக் கொள்ள முடியாமல் ஊரை விட்டு ஓடி விடுவார்கள். பின்னர் ஒரு காலத்திலே செல்வந்தனாக சொந்த பிறந்த ஊருக்கு திரும்பி வருவார்கள். இது விஜயகாந்த் ஜாதகத்திலும் உணர முடிகிறது. இவர் தந்தை செல்வந்தராக இருந்தாலும் இவர் தந்தையை விட்டு பிரிந்து சென்னை வந்து திரைப்படத்துறையிலே தன் சொந்த முயற்சியில் வாழ்க்கையிலே உயர்ந்தார். ஒன்பதில் உள்ள குரு திசை விஜயகாந்துக்கு மிகப்பெரிய வெற்றியையும் புகழையும் சினிமாவில் தேடி தந்தது. சுக்கிரன் சுபபலம். இவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் லக்னத்துல இருக்கார், சிம்ம லக்னத்திலே. மறைந்த நடிகர் விஜயகாந்த் ஜாதகத்துல சுக்கிரன் லக்னத்தில் லக்னாதிபதியுடன் சேர்ந்த சூரியனுடன் சேர்ந்து அமர்ந்து சுபபலமாய் உள்ளார். ஜாதகத்தில் சுக்கிரன் வலுப்பெற்றால் கலை உலகத்தில் பிரபலம் அடைவது நிச்சயம் என்று உறுதிப்படுத்த சொல்லப்பட்டுள்ளது ஜோதிட நூல்கள். செல்வி ஜெயலலிதா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சம். அதாவது பத்தாம் இடம் வந்து ஜீவனஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று மாளவிய யோகத்தை கொடுக்கப்பட்டதால், பத்தாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றதால் இவர் மாளவிய யோகம் அடையப்பெற்றதால் கலை உலகில் பேர் புகழெல்லாம் பெற்றார் என்பது உறுதியாகிறது. அதுபோன்று இவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் சுபபலமா இருந்ததால் தான் விஜயகாந்த் ஜாதகத்துல கலைத்துறையில மிகப்பெரிய இடத்தை தனக்கென உருவாக்கி கொண்டார். சனி திசை சந்திர ஆறாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதி சனி திசையில் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இவர் கட்சியை ஆரம்பிக்கிறார். சனி மற்றும் சந்திரன் ரெண்டில் அமர்ந்ததால் சனி வளர்பறை சந்திரனாய் இருந்து இணைவில் சட்டமன்ற உறுப்பினர், எதிர்கட்சி தலைவராகும் வாய்ப்பை எல்லாம் இவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. பன்னெண்டில் அமர்ந்த புதன் திசை சிம்ம லக்னத்திற்கு புதன் ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி ஆவார். விஜயகாந்த் ஜாதகத்துல புதன் பன்னெண்டுல போய் அமர்ந்து மோட்சஸ்தானத்தில் அமர்ந்து காணப்பட்டார். புதன் திசையில இவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது, மோசமடைய காரணமாக இருந்தது. இந்த புதன் திசையில இவருக்கு மாரகம் கூட ஏற்பட்டது. இதனால்தான் புதன் திசை இவருக்கு நல்ல திசை அல்ல என்பதை இந்த புதன் திசையில் இவர் மாரகம் அடைந்ததை காண முடிந்தது. தனக்கென்று திரையுலகத்திலும் சரி அரசியலும் சரி தனக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி பல கோடிக்கணக்கான தமிழர்கள் மனதில் இடம் பிடித்த விஜயகாந்த் ஜாதகம் அற்புதமான ஒரு ஜாதகம். அதனால்தான் அவர் சாதாரணமாக இருந்து மிகப்பெரிய பதவி பதவி நடிப்பு துறையில் சாதனை இதெல்லாம் ஏற்படுத்தினார். இந்த ஜாதகம் பொய் இல்லை என்பதை இவருடைய விஜய விஜயகாந்த் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது நமக்கு உண்மை புலப்படுகிறது என்று கூறி, மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.